ஓப்பனிங்ல இறந்து போனவங்கலாம் ரெடி பண்ற ஒரு ஃபியூனரல் ஹோமை காமிக்கிறாங்க. அதுல ஏலியட்ன்ற டாக்டர் இறந்து போன ஒரு பியானோ டீச்சரை பயங்கரமா ரெடி பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா அந்த பாடி கிட்ட எதையோ பேசிக்கிட்டு இருக்காரு. இந்த சீன்ல இருந்து கட் பண்ணா இந்த படத்தோட ஹீரோயின் ஆனாவை காமிக்கிறாங்க. ஆனா தன்னோட பாய் ஃப்ரெண்ட் பால் கூட பெட்ல ஒன்னா இருக்கா. ஆனா அவளுக்கு கொஞ்சம் கூட திருப்தியே இல்ல. அவளும் அந்த பெட்டை விட்டு எந்திரிச்சு போய் குளிச்சுக்கிட்டு இருக்கா. பாலும் என்ன ஆச்சு, எதுக்காக எவ்வளவு சோகமா இருக்கன்ற மாதிரி கேட்க அவளும் அதெல்லாம் ஒண்ணும் இல்லைன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. இதுக்கப்புறமா ரெடி ஆகி ஆனா தன்னோட ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கா. இவ ஒரு ஸ்கூல் டீச்சர். இப்போ அந்த ஸ்கூல்ல ரெண்டு பசங்க ஆனாவோட ஸ்டூடெண்டான ஜாக போட்டு ராகிங் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பார்த்து ஆனாவும் அந்த ரெண்டு பசங்களையும் துரத்தி விடுறா. இதுக்கப்புறமா இவ அந்த ஸ்கூல்ல வேலையை முடிச்சுட்டு அந்த ஸ்கூல்ல இருக்க ஹால்வேல நடந்து போயிட்டு இருக்கா. அப்படி போயிட்டு இருக்கும் போது அங்க இருக்க லைட் எல்லாம் விட்டு விட்டு எரிய ஆரம்பிக்குது. அதை பார்த்து பயந்து போன இவளும் வேகமா அந்த ஸ்கூலை விட்டு வெளியே போற டோரை திறக்கலாம்னு ட்ரை பண்றா. ஆனா அவளால முடியல. அப்ப ஆனா காப்பாத்தி விட்டு அந்த பையன் ஜாக் வந்து அந்த கதவை திறக்கிறான். அந்த கதவு ஈஸியா திறக்குது. இதுக்கப்புறமா ஆனாவும் அந்த ஸ்கூலை விட்டு வெளியே போயிடுறா. இதுக்கப்புறமா இறந்து போன தன்னோட வயசான அந்த பியானோ டீச்சரை பார்க்கலான்னு சொல்லிட்டு அந்த ஃபியூனரல் அட்டன் பண்ண போறா. அங்க போயிட்டு அந்த டீச்சரை பார்த்துட்டு இருக்கும்போது அந்த இறந்து போன பாடியில வாய் மட்டும் அசைறத ஆனா பாக்குறா. இவளும் அதை பார்த்து அதிர்ச்சி ஆகுறா. இதுக்கு அடுத்து இது நம்ம கற்பனையா தான் இருக்கும்னு சொல்லிட்டு அந்த இடத்தை விட்டு கிளம்பி போறா. இதுக்கப்புறமா தன்னோட பாய் ஃப்ரெண்ட் கூட பேசலாம்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட்டுக்கு போறா. அங்கதான் அந்த பால் டின்னர் அரேஞ்ச் பண்ணிருப்பான். அங்க போயிட்டு ஆனா அவன்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அந்த பாலும் இங்க பாரு, எனக்கு ஹெட் ஆபீஸ்க்கு ப்ரொமோஷன் கிடைச்சிருக்கு, அதனால நான் இங்க இருந்து கூடிய சீக்கிரமே சிக்காகோ கிளம்பி போகணுன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறமா அவளுக்கு ப்ரப்போஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு மெதுவா தன்னோட பேண்ட் பாக்கெட்ல கையை விட்டு மோதிரத்தை எடுக்கலாம்னு ட்ரை பண்றான். அப்ப ஆனா கோவப்பட்டு எனக்கு நல்லா புரிஞ்சு போச்சு, நீ என்ன பிரேக்கப் பண்ணணும்னு நினைக்கிற, அதனால தானே இந்த மாதிரி சாக்கெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு கோவப்பட்டு அங்க இருந்து கிளம்பி போறா. பாலும் என்ன சொல்ல வரான்றத அவகிட்ட புரிய வைக்க ட்ரை பண்றான். ஆனா அவ புரிஞ்சுக்கிற மாதிரியே இல்ல. அங்க இருந்து வேகமா கார் எடுத்துட்டு கிளம்பி போயிடுறா. அப்படி இவ காரை ஓட்டிட்டு போயிட்டு இருக்கும்போது பயங்கர மழையா இருக்கு. அந்த மழையில இவ கார் தடுமாற இவளோட கார் அப்படியே ஆக்சிடென்ட் ஆயிடுது. இந்த சீன்ல இருந்து கட் பண்ணா ஒரு மாச்சரியை காமிக்கிறாங்க. அதுல ஆனா பொணம ஒரு போஸ்ட்மார்ட்டம் பண்ற ஸ்ட்ரெச்சர்ல ஆனா படுத்து இருக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. அவ செத்து போயிருக்கா. அப்ப அந்த டாக்டர் ஏலியட் வந்து ஃபியூனரலுக்காக அவளோட உடம்ப ரெடி பண்ணிட்டு இருக்காரு. அப்ப திடீர்னு ஆனா கண்ணு முழிச்சு எனக்கு என்ன ஆச்சுன்ற மாதிரி கேட்க ஏலியட்டும் ஷாக் ஆகாம நீ இறந்து போயிட்ட, நீ வந்துட்டு இருந்த கார் மலையில ஆக்சிடென்ட் ஆகி ஒரு ட்ரக்கு மேல மோதிடுச்சு, அந்த ட்ரக்ல இருந்து ஒரு பெரிய பைப்பு உன்னோட மண்டையில மோதி நீ அங்கேயே இறந்துட்டன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா நீ செத்து போய் 8 மணி நேரத்துக்கு மேல ஆயிடுச்சுன்ற மாதிரி சொல்ல ஆனாவுக்கும் ஒரே குழப்பமா இருக்கு. அப்ப ஏலியட் அது ஒன்னும் இல்ல, நீ இன்னும் டிரான்சிஷன் பீரியட்ல தான் இருக்க, அதனால தான் உனக்கு இப்பெல்லாம் நடக்குதுன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதே நேரத்துல இன்னொரு பக்கம் பாலும் ஆனா கிட்ட பேசலாம்னு சொல்லிட்டு அவளோட நம்பருக்கு கால் பண்றான். இன்னொரு பக்கம் ஆனாவோட போன் அந்த எலியட் கிட்ட தான் இருக்கு. அவரும் அந்த காலை எடுக்க மாட்டாரு. அந்த போனை ஒரு பெட்டிக்குள்ள போட்டு ஒரு கபோர்டுக்குள்ள மத்த டெட் பாடிஸோட ஐட்டம் கூட வச்சிடறாரு. இன்னொரு பக்கம் அந்த பாலும் போன் பண்ணி பண்ணி வெறுப்பாயிடுறான். அதுக்கப்புறமா ஆனா எப்படி இருக்கான்றதை தெரிஞ்சுக்கிறதுக்காக அவளோட வீட்டுக்கு போறான். அங்க போனா அவனோட அம்மா கிட்ட போயிட்டு ஆனா எங்கன்னு கேக்குறான். அதுக்கு அந்த அம்மாவும் அவ இறந்து போயிட்டா, அது உனக்கு தெரியாதா, நீ கொடுத்த பிரஷர்ல தான் காரை டிப்ரெஷன்ல ஓட்டிட்டு போனா, அதனால தான் அவளுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு மொத்த பழியும் தூக்கி பால் மேல போட்டுறாங்க.
அதை கேட்ட பாலும் மனசுடைஞ்சு போறான். இதுக்கு அடுத்த சீன்ல அந்த ஃபியூனரல் ஹவுஸ்ல அந்த ஏலியட்டும் ஆனாவோட டெட் பாடியை ரெடி பண்ணிட்டு இருக்காரு. அப்ப ஆனா கண்ணு முழிச்சிட்டு தான் இருக்கா. அப்போ அவன் நெத்தியில இருக்க தழும்புக்கு ஏலியட்டும் தையல் போட்டுட்டு இருக்க ஆனாவும் எனக்கு சுத்தமா வலி தெரியலன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்போ அந்த ஏலியட்டும் ஒரு வினோதமான இன்ஜெக்ஷன் எடுத்து ஆனாக்கு போட்டு விட்டுட்டு இது உன்னோட மசில்ல இருக்கிற டென்ஷனை குறைக்கும்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதுக்கப்புறமா ஆனாவோட அம்மா அந்த ஃபியூனரல் ஹவுஸுக்கு வராங்க. அங்க வந்து ஆனாவை பார்த்து என்னை விட்டுட்டு இப்படி போயிட்டியே, என்னை நீ தான் நல்லபடியா பார்த்துட்டு இருந்த, இனிமே எனக்குன்னு யார் இருக்கான்ற மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த ஏலியட்டை பார்த்து என்னோட பொண்ணோட தலைமுடிய பழையபடி பிளாக்காவே மாத்திடுங்கன்ற மாதிரி சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பி போறாங்க. இதுக்கு அடுத்த சீன்ல ஆனா கண்ணு முழிக்கிறா. கண்ணு முழிச்சு தன்னோட உடம்புல இருக்க பவரை யூஸ் பண்ணி நடக்க ஆரம்பிக்கிறா. அப்படி நடந்து அங்க இருக்க ஒரு லேண்ட்லைன்ல பாலு கால் பண்ண ட்ரை பண்றா. ஆனா அந்த போன் ஒர்க் ஆகவே இல்ல. இதுக்கு அடுத்த சீன்ல பால் டைரக்டா அந்த ஃபியூனரல் ஹவுஸுக்கு வந்து ஏலியட் கிட்ட நான் ஆனாவோட உடம்ப பார்க்கணுன்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கான். ஆனா ஏலியட் அதுக்கு அளவே பண்ணல. ஏன்னா பால் கிட்ட அதுக்கான லீகல் பேப்பர்ஸே இல்ல. இவங்க ரெண்டு பேரும் இப்படி வெளியே பேசிட்டு இருக்கும்போது ஆனா கண்ணு முழிச்சிட்டு தான் இருக்கா. அவளுக்கு பால் பேசுற சத்தம் வெளியே இருந்து கேக்குது. இவளும் உடனே பால் என்ன பாரு, நான் உள்ளதான் இருக்கேன்ற மாதிரி கத்திக்கிட்டு இருக்கா. ஆனா இவ கத்துறது சுத்தமா வெளியே கேட்கவே இல்ல. இதுக்கப்புறமா பாலும் தன்னோட போலீஸ் ஃப்ரெண்டு ஒருத்தனை போய் மீட் பண்ணலாம் ட்ரை பண்றான். அப்படி அவங்க கிட்ட போய் பேசினா வச்சு ஆனாவோட உடம்ப பார்க்க முடியுமான்னு யோசிச்சுட்டு இருக்கான். அப்படி இவன் போலீஸ் ஸ்டேஷன் போனா அங்க இருந்த ஒரு போலீஸ்காரரு உன்னோட ஃப்ரெண்டு இன்னும் வரலன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதை கேட்ட இவனும் ஆனா கடைசியா ஓட்டிட்டு போன அந்த காரை பார்க்கலான்னு சொல்லிட்டு அங்க போறான். அந்த காருக்குள்ள போய் உட்கார்ந்ததுக்கு அப்புறமா ஆனாவை நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். அப்போ அந்த காருக்கு வெளியே ஆனாவோட உருவம் நிக்கிற மாதிரி இவனுக்கு தோணுது. இவனும் என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு அந்த காரை விட்டு வெளியே வரும்போது இவனோட ஃப்ரெண்ட் அந்த டிடெக்டிவ் வந்துடுறாரு. அவர்கிட்ட இவனும் நான் எப்படியாச்சும் ஆனாவோட பாடியை பார்த்தே ஆகணும்ன்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கான். அதுக்கு அந்த போலீஸ் ஃப்ரெண்டான டாமும் இங்க பாரு, அது ரொம்ப கஷ்டம், சொன்னா புரிஞ்சுக்கோன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. இந்த சீனை கட் பண்ணா அந்த ஃபியூனரல் ஹவுஸை காமிக்கிறாங்க. அங்க ஆனா கண்ணு முழிச்சு நடந்துகிட்டு இருக்கா. அங்க இன்னொரு டெட் பாடியும் இருக்கு. எப்படியாச்சும் இங்க இருந்து தப்பிக்கணும்னு சொல்லிட்டு அங்க இருக்க ஒரு சிசர் எடுத்துக்கிறா. இதுக்கப்புறமா ஏலியட்டும் அந்த ஃபியூனரல் ஹவுஸ்குள்ள வரான். இவனை கொன்னாதான் இங்க இருந்து நம்ம தப்பிக்க முடியும்னு யோசிக்கிற ஆனாவும் அந்த சிசர் எடுத்து ஏலியட்டை கொல்லலாம்னு ட்ரை பண்றா. ஆனா ஏலியட்டும் பதற மாதிரியே தெரியல. ரொம்ப கேஷுவலா அவகிட்ட இருந்து எஸ்கேப் ஆயிட்டு இருக்கான். அதுக்கப்புறமா ஆனா அவரை குத்த வரும்போது உன்னால என்ன குத்தவே முடியாது, ஏற்கனவே நீ செத்து போயிட்டன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. அப்ப ஆனாவும் நான் இறந்து போயிட்டேன்னா நான் பேசுறது எப்படி உனக்கு கேக்குது, நீ பேசுறது கூட எனக்கு எப்படி கேக்குதுன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. அதை கேட்ட ஏலியட்டும் இங்க பாரு, எனக்கு இறந்து போனவங்க கிட்ட பேசுற மாதிரியான ஒரு சூப்பர் பவர் இருக்கு, அதனால தான் நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாம நீ உன்னோட லைஃப் கூட அட்டாச் ஆகிருக்க, அதை விட்டுரு, ஏன்னா உனக்கு 3 நாள்ல ஃபியூனரல் இருக்குன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதை கேட்ட ஆனாவும் ஷாக்ல இருக்கா. இதுக்கப்புறமா ஏலியட்டு அங்கிருந்து கிளம்பி போறாரு. அப்படி போன அவரு ஒரு வயசான ஆளோட ஃபியூனரல் நடத்திக்கிட்டு இருக்காரு. அந்த இடத்துக்கு ஆனாவோட ஸ்டூடெண்டான அந்த ஜாக் பையன் வரான். அவன் ஏலியட்டை பார்த்து அவனோட டீச்சரான ஆனாவை பத்தி கேட்டுட்டு இருக்கான். அதை கேட்ட ஏலியட்டும் இன்னும் கொஞ்ச நாள்ல ஆனாவோட ஃபியூனரல் நடக்க போது அங்க மீட் பண்ணலான்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதுக்கு அடுத்த சீன்ல பாலை காமிக்கிறாங்க. அவன் வீட்டுல அவனுக்கு ஏதோ வினோதமான சத்தம்லாம் கேட்டுட்டு இருக்கு. இதுக்கப்புறமா ஆனா அவனோட வீட்டு பாத்ரூம்ல குளிச்சிட்டு இருக்க மாதிரிலாம் இவனுக்கு இல்யூஷன் தோண ஆரம்பிக்குது. இவனும் இதெல்லாம் நம்மளோட கற்பனை தான் யோசிச்சுட்டு இருக்கான். இதுக்கு அடுத்த சீன்ல அந்த ஏலியட்டும் அந்த ஃபியூனரல் ஹவுஸ்ல இருந்து இன்னொரு டெட் பாடி எடுக்கலாம்னு சொல்லிட்டு வேன் எடுத்துட்டு அந்த வீட்டை விட்டு கிளம்புறாரு. அவர் கிளம்புறதுக்கு முன்னாடியே ஆனா ஏலியட்டோட பாக்கெட்ல இருந்து அந்த வீட்டோட சாவி ஆட்டைய போட்டுருவா. ஏலியட்டும் அதை கவனிக்காம கார் எடுத்துட்டு போறாரு. ஒரு பெட்ரோல் பங்க்ல பெட்ரோல் போட்டுட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் ஆனாவும் அந்த சாவி வச்சு அந்த ரூமோட டோரை திறக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கா. இதுக்கு அடுத்து ஏலியட்டும் அந்த பெட்ரோல் பங்க்ல இருக்க கடையில இருக்கும் போது தான் தன்னோட பாக்கெட்ல இருக்க சாவி மிஸ் ஆகுறத பாக்குறாரு. உடனே வண்டி எடுத்துட்டு வேகமா அந்த ஃபியூனரல் ஹவுஸுக்கு போயிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் ஆனாவும் அந்த ரூமோட டோரை திறந்து அந்த வீட்டுக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கா. அந்த வீட்டுக்குள்ள ஒரு போன் இருக்கும். அந்த போன்ல பால் கிட்ட பேசலாம்னு சொல்லிட்டு அவனோட நம்பருக்கு டயல் பண்றா. இன்னொரு பக்கம் அந்த காலை பால் எடுக்கவே இல்லை. ஒரு வழியா ஆனா பண்ண காலை பாலும் எடுத்து பேசுறான். இவனுக்கு ஆனாவோட குரல் கேட்டு அதிர்ச்சி எல்லாம் ஆகாம ஏற்கனவே நமக்கு இந்த மாதிரிலாம் இல்யூஷன் தோணிட்டு இருக்கு, இதுவும் நம்மளோட கற்பனையா தான் இருக்கும்னு சொல்லிட்டு அந்த காலை கட் பண்ணிடுறான். இதுக்கு அடுத்து ஏலியட்டும் அந்த ஃபியூனரல் ஹவுஸுக்கு வந்துடுறாரு. அங்க வந்து ஆனா கிட்ட ஒரு வினோதமான விஷயத்தை காட்டுறாரு. அது என்னன்னா அவளை கண்ணாடி முன்னாடி நிக்க சொல்றாரு. பார்த்தா அவளோட உருவம் மொத்தமே போன மாதிரி இருக்கும். இதே நேரத்துல இன்னொரு பக்கம் அந்த ஃபியூனரல் ஹவுஸ் வழியா வந்துட்டு இருந்த ஆனாவோட ஸ்டூடெண்ட் ஜாக்கும் ஜன்னல் வழியா ஆனா நின்னுட்டு இருக்கதை பாத்துறான். இப்போ ஒரு வினோதமான விஷயம் நடக்குது. அது என்னன்னா அந்த கண்ணாடி முன்னாடி நின்னு ஆனா மூச்சு விடும்போது அந்த காத்து அந்த கண்ணாடி மேல படுது. அதை ஆனா கவனிக்கிறதுக்கு முன்னாடியே ஏலியட் கர்ச்சீஃபை வச்சு அதை தொடச்சிடுறாரு. இதுக்கப்புறமா ஆனா தான் செத்து போயிட்டதை கன்வின்ஸ் ஆனதுனால அந்த ஏலியட் தன்னோட உடம்புக்கு பண்ற எல்லா விஷயத்தையுமே ஆனா ஏத்துக்கிறா. இதுக்கு அடுத்த சீன்ல பால் ஆனாவோட ஸ்கூலுக்கு போறாரு. அங்க போனா அந்த குட்டி பையன் ஜாக் பாலை மீட் பண்ணி அந்த ஃபியூனரல் ஹவுஸ்ல நான் ஆனாவை பார்த்தேன், அவங்க ஒரு ரெட் ட்ரெஸ் போட்டுட்டு இருந்தாங்க, அது மட்டும் இல்லாம அவங்க உயிரோட இருந்தாங்கன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். ஆனா பால் அந்த பையன் சொல்றதை நம்பவே இல்லை. அவனும் அந்த பையனை திட்டிட்டு அங்கிருந்து போகும்போது அந்த ஜாக்கும் பாலை பிடிச்சு நீங்க ஆனா உண்மையாவே லவ் பண்ணல, அதனால தான் நான் சொல்றதை நம்ப மாட்டீங்கன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க பாலுக்கு பயங்கர கோவம் வருது. அவனும் அந்த ஜாக்கை பிடிச்சி தள்ளி விட்டுட்டு அந்த ஸ்கூலை விட்டு போயிடுறான். இதுக்கு அடுத்த சீன்ல அந்த குட்டி பையன் ஜாக் அந்த எலைட்டை மீட் பண்ணி நான் ஆனாவை உயிரோட பார்த்தேன்ற விஷயத்தெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க அதை கிட்ட அந்த எலைட்டும் இங்க பாருப்பா, நம்ம ரெண்டு பேருக்குமே இறந்து போனவங்க கிட்ட பேசுற சக்தி இருக்குன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். அதனால தான் ஆனாவை நீ உயிரோட பார்த்திருக்கன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். இதுக்கு அடுத்த சீன்ல பால் கார்ல போயிட்டு இருக்கான். அப்ப வர வழியில ஒரு ட்ரெஸ் கடையை பாக்குறான். அங்க ஒரு பொம்மைக்கு ரெட் கலர் ட்ரெஸ் போட்டு விட்டுருக்காங்க. அதை பார்த்த பாலுக்கு அப்பதான் ஞாபகம் வருது, ஆனா கடைசி ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு ரெட் ட்ரெஸ் தான் போட்டிருப்பா, ஒருவேளை அந்த சின்ன பையன் சொன்னது உண்மையா இருக்குமோன்னு அதை பார்த்து யோசிக்க ஆரம்பிக்கிறான். இதுக்கப்புறமா கொஞ்சம் கூட டைமே வேஸ்ட் பண்ணாம வேகமா அந்த ஃபியூனரல் ஹவுஸ்க்கு போறான். அங்க போயிட்டு எலைட் கிட்ட நான் இப்பவே ஆனாவோட உடம்ப பார்த்தாகணுன்ற மாதிரி கேட்டுட்டு இருக்க அதுக்கு எலைட் அலோவ் பண்ணவே இல்லை. கடுப்பான பாலும் வேகமா அந்த ஃபியூனரல் ஹவுஸ்குள்ள போயிட்டு ஃபோர்ஸ்ஃபுல்லா அவளோட உடம்பு பார்க்க ட்ரை பண்றான். ஆனா எலைட்டும் இங்க பாரு, ஒழுங்கு மரியாதையா நீங்க வந்து போலனா இப்ப நான் போலீஸ் கால் பண்ண வேண்டியது இருக்கும்னு சொல்லிக்கிட்டு இருக்க பாலும் கடுப்பாய் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறான். அங்க போயிட்டு தன்னோட ஃப்ரெண்டு கிட்ட இங்க பாரு, ஆனா சாகவே இல்ல, அவளை அந்த எலைட் கொஞ்சம் கொஞ்சமா ஸ்லோ பாய்சன் கொடுத்து சித்திரவதை பண்ணிட்டு இருக்கான்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். அதை கேட்டு அந்த ஃப்ரெண்டும் இங்க பாரு, நீ சொல்றதுக்குலாம் என்ன ஆதாரம் இருக்குன்னு கேட்க பாலால எதுவுமே பேச முடியல. இதுக்கு அடுத்த சீன்ல ஏலியட் ஆனாவுக்கு அந்த ஃபியூனரல் ட்ரெஸ் எல்லாம் போட்டு விட்டுட்டு இருக்கான். அப்ப ஆனா ஏலியட் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கா, நான் பாலை என்னோட வாழ்க்கையில உண்மையா லவ் பண்ண முடியல, அதனாலே அவனை நான் வெறுத்துட்டு இருந்தேன், ஆனா அவன் கூட இப்ப வாழணும்னு எனக்கு ஆசையா இருக்குன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. இதுக்கப்புறமா ஆனாவை புதைக்கிறதுக்கான ஏற்பாடுலாம் நடந்துகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் ஏலியட்டும் ஆனாவோட உடம்ப ஒரு காஃபின்ல வச்சு ரெடி பண்ணிட்டு இருக்க. அப்ப ஆனா எலைட்டை பார்த்து இங்க பாருங்க, என்னோட முகத்தை நான் கடைசியா பார்க்கணும்னு ஆசைப்படுறேன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. அதை கேட்ட ஏலைட்டும் பக்கத்துல இருந்த ஒரு கண்ணாடி எடுத்து ஆனாவோட முகத்துக்கு நேரம் நீட்ட ஆனாவும் தன்னோட முகத்தை பார்த்துட்டு இருக்கா. அப்போ இவ மூச்சு விட அந்த மூச்சு காத்துனால கண்ணாடி மேல அழுக்குப்படுது. அதை பார்த்து ஆனாவுக்கு அப்பதான் புரியுது, நம்ம உயிரோட தான் இருக்கோம், இந்த எலைட் தான் நம்மளை ஏமாத்திட்டு இருக்கான்ற மாதிரி இவளும் யோசிக்கிறா. அதுக்கப்புறமா அந்த எலைட் ஒரு ஊசி எடுத்து ஆனாவுக்கு போட வர ஆனாவும் அதை போட விடாம தடுக்க ட்ரை பண்றா. ஆனா ஒரு வழியா அந்த எலைட்டும் அந்த ஊசியை போட்டு ஆனாவை அமைதியாக்கிறான். இதுக்கப்புறமா ஆனாவுக்கு மரியாதை செலுத்துறதுக்காக அந்த ஃபியூனரலுக்கு நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு பாலும் வரான். அவன் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு அவன் வச்சிருந்த மோதிரத்தை ஆனாவுக்கு போட்டு விட்டுட்டு ஆனா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கான். அப்ப ஆனாவோட உதடு லேசா அசையுது. ஆனா இதை பால் நோட் பண்ணல, அந்த எலைட் தான் நோட் பண்றான். இதுக்கப்புறமா ஆனாவோட உடம்ப புதைக்கிறதுக்காக ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனாவை புதைச்சு முடிச்சிடுறாங்க. இதுக்கப்புறமா பாலும் ரொம்ப ஃபீல் பண்ணி குடிச்சிட்டு இருக்கான். அந்த இடத்துல தான் எலைட்டும் இருக்க எலைட்டை பார்த்து ரொம்ப மன உளைச்சல்ல உயிரோட இருக்க என்னோட கேர்ள் ஃப்ரெண்டை புதைச்சிட்டேன்ற மாதிரி கத்திக்கிட்டு இருக்கான். அதை கேட்ட எலைட்டும் நீ சொல்றது உண்மையோ பொய்யோ அதை நீயே கன்ஃபார்ம் பண்ணிக்கோ, நீயே அவளோட உடம்ப தோண்டி எடுத்து பாருன்ற மாதிரி சொல்ல பாலுக்கும் கடுப்பாகுது. அவனும் எலைட்டோட சட்டையை பிடிச்சி சண்டை போட்டுட்டு இருக்கான். அந்த இடத்துல எலைட்டும் இங்க பாருப்பா, ரொம்ப ஆடாத, உனக்கும் கொஞ்சம் டைம் தான் இருக்குன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். இதுக்கு அடுத்து பாலுமே கொஞ்சம் கூட நேரத்தை வீணடிக்காம காரை எடுத்துட்டு ஆனாவோட உடம்ப தோண்டி எடுக்கலாம்னு சொல்லிட்டு போறான். இதே நேரத்துல இன்னொரு பக்கம் புதைச்சு வச்ச ஆனா சவப்பெட்டிக்குள்ள கண்ணு முழிக்கிறா. அப்படி கண்ணு முழிச்சு மூச்சு விட ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்கா. அவளும் அந்த காஃபினை உடைச்சு வெளியே வர ட்ரை பண்ணிட்டு இருக்கா. இதே நேரத்துல இன்னொரு பக்கம் பாலும் அந்த சுடுகாட்டுக்கு வந்து ஆனாவோட உடம்ப தோண்டி எடுத்துக்கிட்டு இருக்கான். அப்படி மண்ணை தோண்டி அந்த காஃபினை ஓபன் பண்ணா ஆனா உயிரோட தான் இருக்கா. அவகிட்ட ரொம்ப ஃபீல் பண்ணி தன்னோட லவ்வை ப்ரொபோஸ் பண்ணிட்டு இருக்கான். அப்போ கத்திரிக்கோலை வச்சு வெட்டுற மாதிரி ஏதோ ஒரு சத்தம் கேக்குது. இவனும் என்னடான்னு பாத்துட்டு இருக்கான். அப்ப ஆனா உன்னோட ட்ரெஸ்ஸை அந்த எலைட் கத்திரிக்கோலை வச்சு கட் பண்ணிட்டு இருக்கான்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்போ திடீர்னு ஒரு பிளாஷ் வந்து பாலும் அந்த ஃபியூனரல் ஹவுஸ்ல கண்ணு முழிக்கிறான். அவனோட உடம்ப அந்த எலைட் தான் போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டு இருக்கான். பாலும் ஒரே குழப்பத்துல நான் எப்படி இங்க வந்தேன்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்க எலைட்டும் நீ அந்த சுடுகாட்டுக்கு போய் சேரவே இல்ல, போற வழியிலே ஆக்சிடென்ட் ஆகி இறந்து போயிட்ட, அதனாலதான் உன்னை இங்க கூப்பிட்டு வந்து உன்னோட உடம்ப ஃபியூனரலுக்காக ரெடி பண்ணிட்டு இருக்கேன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். கூடவே அந்த சின்ன பையன் ஜாக்கும் இருக்கான். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பாலோட உடம்ப கூறு போட்டுக்கிட்டு இருக்காங்க. பாலும் குழப்பத்துல கத்திக்கிட்டு இருக்கான். உண்மையை சொல்ல போனா இந்த படத்தோட எண்டிங்கை நம்ம தான் ப்ரெடிக்ட் பண்ணிருக்கணும். ஒருவேளை உண்மையாவே பால் செத்து போய் மார்ச்சுரிக்கு போஸ்ட்மார்ட்டம்காக வந்திருக்கலாம். உண்மையாவே ஏலியட்டுக்கும் அந்த ஜாக்குக்கும் இறந்து போனவங்க கிட்ட பேசுற சக்தி இருக்கலாம். அப்படி இல்லாட்டி ஏலியட் ஆக்சிடென்ட் ஆகி வந்து உயிரோட இருக்கவங்கள டார்ச்சர் பண்ணி உயிரோட புதைக்கிற ஒரு சைக்கோவா இருக்கலாம். அப்படிப்பட்ட சைக்கோ அந்த சின்ன பையன் ஜாக்கை மேனிப்புலேட் பண்ணி அவனையும் ஒரு சைக்கோவா மாத்திருக்கலாம். இப்படி ரெண்டு விதமான கிளைமேக்ஸ்ல எது உண்மையா இருக்கும்ன்றத ஆடியன்ஸ் ஆன நம்ம கையிலே விட்டு இருக்காங்க. அவ்வளவுதான். இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த படத்தை பத்தின கருத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ன்ற பட்டனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாம லைக் பண்ணா ஹைப்ன்ற ஒரு ஆப்ஷன் காமிக்கும் கமெண்ட் பாக்ஸ் பக்கத்துல. மறக்காம நம்ம சேனலுக்கு ஹைப் பண்ணிடுங்க. அப்படி லைக் பண்ணலாட்டி கூட கமெண்ட் செக்ஷனை லெஃப்ட்ல ஸ்க்ரோல் பண்ணாலும் அந்த ஹைப்ன்ற ஆப்ஷன் காமிக்கும். மறக்காம நம்ம சேனலை ஹைப் பண்ணி நம்ம சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. அவ்வளவுதான். உங்களை ஒரு நல்ல வீடியோல எடுத்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஃபன் கைஸ்.